Hi guys, இது நம்மளுடைய B T S Tamil army. Okay friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? J K versus B T S. அதாவது மெம்பர்ஸ்லாம் ஜேகேவை ரொம்ப தொல்லை பண்ணுறாங்களா இல்லை ஜேகே தான் மெம்பர்ஸை பயங்கரமாக தொல்லை பண்ணுறாரா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம இது மாதிரி பார்த்தோம், பட் அதில் நம்ம சரியாக முடிவெடுக்கல. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ சேனலில் இருக்குது. ஓகே அப்படின்னா பாருங்கள். இப்போ பார்க்கலாம் ஜேகே மெம்பர்ஸை தொல்லை பண்ணுறாங்களா இல்லை மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து ஜேகேவை தொல்லை பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த Bts எபிசோட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்படியே குதிச்சுக்கிட்டே மூணு நிமிஷத்தில் அந்த ஃபோர்ஸை கொடுக்கணும். ஜேகே வெர்சஸ் ஹோபியாங். வேர்டு என்ன அப்படின்னா ரேபிட். ஆ ஓ ஓ ஜேகே தள்ளி விட்டுட்டாரு ஹோபியோங்க. ஜேகே உங்களோட யோங்க இப்படி நீங்கள் தள்ளி விடுவீங்களா? No no no, bad bad. ஜங்குக்ஷி நீ ரெடியா? ஜங்குக்ஷி ஆ நீ ரெடியா? ஆ சேலஞ்ச் அக்செப்டா? ஆ ஆ ஏன்பா இவ்வளோ கேள்வி கேட்குற? விடுங்க, ஆல்ரெடி ஒருத்தர் சுமந்துட்டு இருக்காரு பின்னாடி. ஆ நம்மளோட ஜிமின்ஷிக்கு காது வலிக்குது. பட் இந்த மெலோடியை ஜேகே நிறுத்த மாட்டுறாரு. ஜிமினா எடுத்து விட்டாரு. பட் நம்மளோட ஜீனியஸ் ஜேகே கிட்ட பிளான் பி இருக்கு. அதாவது அப்படியே உதுறது. தொல்லை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா ஜேகே பின் வாங்க மாட்டாரு. ம் Bts ஃபேன் மீட். ஆ எனக்கு ஃபேன்ஸ் மீட் ரொம்ப பிடிக்குங்க. பழைய ஃபேன்ஸ் மீட் பார்த்துருக்கீங்களா? செம்ம க்யூட்டாக இருக்கும். ஆ ஓகே, இந்த ஃபேன்ஸ் மீட்டை பார்க்கலாம். ஜின் தான் ஃபேன், <laughs> அதுவும் ஜேகேவோட ஃபேன். ஓ ஜேகே நீங்கள் ஃபேனை இப்படி அடிப்பீங்க? பட் நல்ல ஃபேன் நினைக்கிறேன். திருப்பி வந்துட்டாரு. திருப்பியும் அடி. ஓ நோ நோ. நம்மளாம் சொல்லியிருந்தோம் Btsக்கு ரொம்ப பிடிச்ச கேம் காய்பி பாபி போ, அதாவது ஸ்டோன் பேப்பர் சிசர். பட் எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு பட்ல அடிக்கிறதா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக ஜேகேக்கு. ஓ சத்தத்தை கேட்டிங்களா? நமக்கே அடி விழுந்த மாதிரி இல்லை. ஐயோ பாவம் ஹோபி, செம்ம வலி வலிக்கும்னு நினைக்கிறேன். ஜிமினா நோ நோ வேண்டாம் ஆ சொன்னமா தான் விட்டு கொடுத்தாம அடிக்கிறாரு. அப்புறம் ஏன் அவரை எல்லாரும் தொல்லை பண்றீங்க? இங்க எல்லாரும் ஜேகேவை திருடன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜேகே உங்களுக்கெல்லாம் ஏன் தோணுச்சு நான் தானே? ஆ நீ எப்படி நினைக்கலாம்? நீங்க எப்படி எப்படி யோசிக்கலாம்? உங்க எல்லாருக்கும் ஏன் தோணுச்சு நான் தான் திருடன்னு? ஓ ஓ ஓ ஆமாங்க, எப்போ பார்த்தாலும் ஜேகேவை தான் திருடன் திருடன் சொல்றாங்க. இந்த எபிசோட் இந்த எபிசோடு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இதில் நம்மளோட பாய்ஸ் எல்லாருமே வேற க்யூட்டாக இருப்பாங்க. அவங்களோட இந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்லாம் செம்மையாக இருக்கும். இதுலேயும் நம்ம ஜேகேவை இப்படி தான் எல்லாரும் சேர்ந்து, அதுவும் குறிப்பாக சுகா சுகா வந்து ஜேகேவை திருடன் திருடன்னு சொல்லி சொல்லி ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு சொல்லி ஜேகே உண்மையாகவே ஏற்றுக்கிட்டாரு. ஆ ஜேகே கேட்குறாரு. ஜேகே கேட்குற டேரக்டர் கிட்ட, நீங்கள் ஏன் திருடன்னு சொல்லவே இல்லை? ஓ முன்னாடியே சொல்லலையா? சொல்லலை.
நீங்கள் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை நான் திருடன்னு சொல்லிட்டு? ஓ, ஏன் அப்படின்னா நீங்கள் திருடன் இல்லை, அதனால தான் அவர் சொல்லலை. திருடன் ஜின் தான். ம் பார்த்தீங்களா, இந்த மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து நம்ம ஜேகேவை தீஃப் தீஃப்னு சொல்லி ஜேகேவே ஒத்துக்கிட்டாரு, அவர் திருடன்னு சொல்லிட்டு. ம் புவர் ஜேகே. ஜேகே ஜிமினோட லைவ். ஜேகே சொல்கிறாரு, இங்கே எதுவும் எரியிற மாதிரி இல்லை. ஜிமினா, இல்லையே, என்னது? என்னோட ஹார்ட். ஏய், உனக்கு என்ன ஆச்சு? யார் சொன்னா? ஜின்யோங் சொன்னான். ஓ ஓ ஓ, ஜின்யோங் கிட்ட இருந்து கற்றுக்கிறாரு இதெல்லாம். நினச்சேன் அப்பயே இந்த மாதிரி டெட் ஜோக்லாம் ஜின்யோங் தான் சொல்வாருன்னு. மெம்பர்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பட் ஜேகே ஃப்ரைட் ரைஸாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஹோபியாங் டேபிளை சுத்தம் பண்ணணும், எழுந்துருங்க. ஜங்குக்கா ஸ்டாப், நிறுத்து. ஜங்குக் நிறுத்து, ஸ்டாப். ஜங்குக் ஜங்குக் போதும் போதும், ஸ்டாப் ஸ்டாப், டேபிளை சுத்தம் பண்ணு. ஓ ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். ம் இந்த மெம்பர்ஸ் எப்பவும் இப்படி தான் சாப்பிடவே விட மாட்டுறாங்க ஜேகேவை. ஜேகே பாப்பி கூட விளையாடிட்டு இருக்காரு ஜிமினா. இந்த பெரிய பாப்பி இங்கே என்ன பண்ணுது? ஏய் ஏய் ஸ்டாப் ஸ்டாப், நிறுத்து, அங்கே போ, அங்கே போய் அவங்க கூட சண்டை போடு. இந்த மெம்பர்ஸ் எப்பவும் ஜேகேவை ஸ்டாப் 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 அப்படின்னு சொல்கிறாங்க. ம் இந்த பெரியவங்க எப்பவும் இப்படி தான், சின்னவங்கள ஸ்டாப் ஸ்டாப்னுவாங்க. ஓகே, இங்கே யாராவது சயின்ஸ் குரூப்பில் இருக்கீங்களா? இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. ஜேகே, ஜைகோனியம் என்னது? நீ சயின்ஸ் படித்தது இல்லையா? நான் ஒன் ஹவர் டெஸ்ட்டில் ஃபோர் பாயிண்ட் எடுத்திருக்கேன், எனக்கு தெரியும். எனக்கு தெரியாதுன்னு எப்படி நீ சொல்லலாம்? நான் உன்னை வேர்ட் கேமில் தோக்கடிப்பேன். ஓகே, லிட்டேரியம், அது லித்தியம். ஆ, நெட்டியம் பாராசைட், அப்படி ஒரு வார்த்தையே இல்லை. ஐகானியம், ஜைகானியம். ஓகே, இந்த ஐகானியம் ஜைகானியம் இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. நான் ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரியுது, ஜேகே வேணும்ட்டு ஜின்ன தொல்லை பண்ணிட்டு இருக்காரு. மெம்பர்ஸ்லாம் மேனேஜர் கிட்ட சொல்கிறாங்க ஜேகேவை எழுப்ப சொல்லி. மேனேஜர் ஜங்குக்கி, மேனேஜர் சார் ஏன் அஸ்கி வயசில் கூப்பிட்றீங்க? ஆ ஜங்குக்வா சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. ஓ, ஜேகே எழுந்துட்டாரு. ம் இந்த மேனேஜர் தான்ப்பா சூப்பர், இவருக்கு யாரை எப்படி எழுப்பணும்னு நல்லா தெரிஞ்சிருக்கு. Good. J K model. Oh, but மெம்பர்ஸுக்கு இந்த மாடலை பிடிக்கல. ஆஹா, ஏன் இந்த மாடல் நல்லா தான் இருக்காரு, எங்களுக்கு பிடிச்சிருக்குப்பா. அப்படி தானே காய்ஸ்? ம் பிடிச்சிருக்கு. ஜேகே நான் முடிக்கிறேன். Sweetie with B T S, merry Christmas. ஆ, இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஜின், ஜங்குக்கு ஸ்வீட்டி வேணும். ஆ, உனக்கு ஸ்வீட்டியோட ஸ்பெல்லிங் தெரியுமா? ப்ளீஸ் எங்கள் எல்லாருக்கும் ஸ்வீட்டியோட ஸ்பெல்லிங் சொல்லி இந்த லைவை நாங்கள் முடிச்சிடுறோம். உண்மையா? ஆ, பட் பட் ஜேகேக்கு ஸ்பெல்லிங் தெரியல. ஓ பரவாயில்ல ஜேகே, எங்களுக்கு கூட நிறைய ஸ்பெல்லிங் தெரியாது. ம் மெம்பர்ஸ் ஃபோட்டோ ஷூட். ஆ ஃபோட்டோ ஷூட்டில் அதிகமாக யார் தொல்லை பண்ணுறதுன்னு கேளுங்க, நான் கரெக்டாக சொல்வேன், ஜின் தான். யா பட் இப்போது ஜிமின் பின்னாடி ஜிமின் பின்னாடி ஆ எல்லாரோட ஃபோட்டோ ஷூட்டையும் ஜின் தான் தொல்லை பண்ணுறாரு. இந்த ஃபோட்டோ ஷூட்டோட தீம் என்ன? ஜேகேவை எப்படி தொல்லை பண்ணுறது அப்படின்னா பாருங்க, ஜிமின், வி, ஜின் எல்லாரும் தொல்லை பண்ணுறாங்க. எப்படி அணைச்சிக்கிட்டாங்க, கியூட். பட் நம்ம ஜேகேவை ரொம்ப தொல்லை பண்ணுறாங்கப்பா. ஜின் ஜேகேவை காப்பி பண்ணுறாரு. ஜின்யோங் நீ காப்பி பண்ணுற இல்லை, ஜின்யோங் நீ காப்பி பண்ணுறதான். ஆ அதானே ஜேகேவோட வேலையாச்சே எல்லாரையும் காப்பி பண்ணுறது, நீங்கள் எப்படி பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஜங்குக் சொல்லு, அலிபாபா அண்ட் ஜின் செவன் ட்ராப். அது செவன் ட்ராப் இல்லை. ஜங்குக் இண்ட் அலிபாபா நாற்பது திருடர்கள். ஆ கரெக்ட் ஜேகே. பட் மெம்பர்ஸ் ஒத்துக்க மாட்டுறாங்க, மெம்பர்ஸ் குழப்புறாங்க. அது ஃபார்ட்டி டூ இல்லை, அது செவன்டீன் நினைக்கிறேன். ஆஹா குழப்பாதீங்க, ஜேகே ஃபார்ட்டி தான் கரெக்டு. ஜேகே இதை சாப்பிடு. ம் ஓ துப்பிட்டாரு ஜேஹோப். ஏன் துப்பிட்ட? இதுல ஏன் இவ்வளோ உப்பா இருக்கு? இதுல உப்பா இருக்கு, நீ அதை தண்ணியில அலசலையா? ஓ ஜின் அலசாமையே கொடுத்துட்டீங்க, பாவம் ஜேகே. திரும்பவும் ஜேகே ஜின் ஓபியும் கூட சேர்ந்துக்கிட்டாரு. ம் பட் ஜேகேலாம் விட்டு தர மாட்டாரு. போச்சா? ம் செம்மடி. ஜிமின், இந்த டிராகன்லாம் தண்ணியிலே இருக்கும், உனக்கு தெரியுமா? ஆ தெரியும். பட் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ க்ளீன் பண்ணணும். அதை விட்டு இப்படி வெட்டி கதை பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்லா திட்டு வாங்குவீங்க. அதுவும் குறிப்பாக ஜேகே, ஏன்னா இது ஜேகேவோட வேலை. ஜிமின் ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் தொல்லை பண்ணிட்டு இருக்காரு. ஓகே நெக்ஸ்ட் யாரு? ஜங்குக். ஓ ஜங்குக். ஜேகே ஏன் எல்லாரும் இப்படி ரியாக்ஷன் காட்டுறீங்க, என்னாச்சு? ஓ ஜங்குக் என்ன என்ன? ஓ ஜங்குக் பூ, ஜங்குக் பூ, ஜங்குக் பூ பூ பூ. ஓ ஓகே, இத்தனை கிளிப் பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். எஸ், எல்லா ஆதாரங்களும் இதை தான் சொல்லுது, நம்ம மெம்பர்ஸ் தான் ஜேகேவை பயங்கரமா தொல்லை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அதுவும் குறிப்பா இந்த ஜின். எஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நம்ம குட்டி பன்னிய பாவம் எப்பவும் தொல்லை பண்றாங்க. ஓகே, உங்களுக்கும் அப்படிதான் தோணுதுல்ல, நம்ம ஜேகேவை மெம்பர்ஸ் தான் தொல்லை பண்றாங்கல்ல? ம் ஓகே, இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை என்கிட்ட சொல்லுங்க, நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Take care friends, bye bye.